ஸோ அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வேக்கமோட அந்த இது உங்களுக்கு தெரியும். ஸோ அது அதனால் என்னென்னா, நம்ம அரைச்சிட்டு இருக்கும்போது, அதாவது ஜூஸ் போட்டுட்டு இருக்கும்போது இது இதாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கீழே கீழே விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற இந்த விஷயத்த பண்ணுவோம். இந்த பபுள் உடைக்கிறது மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேறு எந்த இடத்துலையுமே நமக்கு கிடைக்காது. ஓகே, ஸோ I think நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இது டூ இன் ஒன்னுங்கிறது வந்துட்டு இந்த ஒரு ஒரு ஜின் சின்ன ஜார் ஒன்று இருக்குது. இந்த சின்ன ஜார் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரியலையே. இது ரிமூவ் ஆகுமா இல்லை ரிமூவ் அன் ரிமூவ் ஆகாதா? ஓ ஓகே, சி மூடியில் ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆனால் அதுவும் வரமாட்டேங்குது. சி ஏ வந்துடுச்சு வந்துடுச்சு, அப்பாடா. மூடியில் வந்துட்டு அந்த ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் திருகவுங்கிற மாதிரி ஒரு இது போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அது வந்துட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே ஓகே ஸோ வலது பக்கம் திருகுனா இந்த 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 இங்கே ஒரு லாக் கொடுத்துருக்காங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வலது பக்கம் திரும்பினா இந்த லாக் வந்துட்டு ரிமூவ் ஆகுது. அண்டு இதில் நமக்கு அப்படி ஒரு பிரச்சனை இல்லை, ஏன்னா இது டேரெக்டாக டேரெக்டான ஜார் தான். இது நம்ம க்ளீனிங் க்ளீனிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே எப்படி பண்ணுறது அப்படின்னா, இங்கே இப்படி சாரி இதை பிடிச்சா தானே வரும். ஓகே, ஆ யா வந்துடுச்சு, நைஸாக வருது. எஸ், ஸோ இது சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் two in one click on juice maker. இந்த two in one click on juice maker வந்துட்டு இந்த ரெண்டு ஜார் வருது. இந்த ரெண்டு ஜாரு அப்புறம் ஒரு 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 மெஷின் மிக்சி வருது, மிக்சி. ஸோ ஒரு பிளெண்டரோட அந்த இது வருது. ஆக்சுவலி இது எந்த நாட்டில் மேனுஃபேக்சர்டுனா, ஓ ஆக்சுவலி இவங்களுக்கு வந்துட்டு ஒம்பது நாட்டில் மேனுஃபேக்சரிங் யூனிட்டே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. எஸ், கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க, நெக்ஸ்ட்டு பங்களாதேஷில் இருக்காங்க, காங்கோ, ஆஃப்ரிக்காவில் இருக்காங்க, குவைத், பஹ்ரைன், கத்தார், அவ்வளோ அவ்வளோ இடத்துலையுமே இருக்காங்க இவங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது இடங்களில் இந்த கிளிக்கான்ங்கிற கம்பெனி வச்சு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நமக்கு என்னென்ன வருது, என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் வருது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஒரே ஒரு நிமிஷம். எஸ், ஓகே, கப் லிஃப்டிங், அதாவது நம்ம இப்போ எப்படி கப் லிஃப்ட் பண்ணுறது, இப்போ நம்ம பண்ணது இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜூஸு, ஜூஸ் கவர் எப்படி ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்னா, வோல்டேஜ் வந்துட்டு டூ டுவெண்ட்டிலேருந்து two forty voltage, three hundred to three fifty watts. Capacity வந்துக்கிட்டு இந்த கெப்பாசிட்டி ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. ஆக்சுவலி ஒன்றரை லிட்ரு ஒன்றரை லிட்ரு ஜூஸ் போட்டு இப்போ யாருக்கு கொடுக்க போகிறோம்னு தெரியல. சரி, ஓகே, இப்போ நம்மளுக்கு யூஸ் பண்ணலைன்னு நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணாலும் வீட்டுக்கு யூஸ் பண்ண வீட்டுக்கு கொண்டு போகும்போது. ஓகே, ஸோ கிரைண்டர் கெப்பாசிட்டி வந்துட்டு ஃபிஃப்டி கிராம் மினிமம் வந்துட்டு ஃபிஃப்டி கிராம். ஃபிஃப்டி கிராமுக்கு உள்ள இது போட்டால் தான் அது அரைக்கவே ஆரம்பிக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். Maximum speed, pulse and reset for motor protection. Okay, அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்துட்டு அலோவ் பண்ணாதீங்க. சில்ட்ரன்ஸ் இந்த பக்கத்தில் அலோவ் பண்ணாமல் பார்த்து அவங்களுக்கு எட்டாத உயரத்தில் அதை வச்சுக்கோங்க. இது வந்துட்டு ஒரு எலக்ட்ரிக் வுட்டு, இன்னொன்று இது ஒரு மிக்சர். ஸோ நமக்கே தெரியும். அசம்பிளிங் முடிச்சாச்சு. ஐடியல் யூஸ். அந்த ஜூஸர் கப்பை வச்சுட்டு அதில் வந்துட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு வாட்டர் ஊற்றிட்டு ஹோலை கவர் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ஸ்பீடு, நம்ம ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா, இது நம்ம அந்த இதை பல்சிங்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ நார்மல் மிக்சரில் இருக்க மாதிரி பல்சிங் இருக்குது. Next speed level zero one two, second speed வர இருக்குது. ஏன்னா இது பிளெண்டர் தானே, ஃப்ரூட்ஸ் அண்டு வெஜிடபிள்ஸ் தானே. So it will be like ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இவ்வளோ தான் நம்ம இப்போ பார்த்ததில் வந்துட்டு உங்களுக்கு அன்ராப் பண்ணி காட்டியாச்சு. Click on two in one juice maker. Click on two in one juice மேக்கரில் ஒரு கிரைண்டர் ஒரு கிரைண்டர் கரெக்டாக வித் ரெண்டு, I mean two different kind of பிளெண்டர்ஸு. அதில் வந்துட்டு ஒன்று வந்துட்டு ஒரு ஒன்றரை லிட்டருக்கு தக்கன பிடிக்கிற மாதிரி இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் அது பிடிக்கும்னு நினைக்கிறேன் இது. ஓகே, ஸோ இவ்வளோ தான் நண்பர்களே. நம்ம இந்த ஜூஸர் அன்ராப் பண்ணியாச்சு. புதுசாக வாங்கி அதை அன்ராப் பண்ணியிருக்கோம். Hope you all like this video. மறக்காமல் வந்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் மறக்காமல் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஆமாம், ஏன்னா நான் இந்தியாவில் இல்லையா இருக்குன்னு நினச்சேன். ஸோ இந்தியாவிலையும் இருக்குது. அண்டு இது கொஞ்சம் நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இதெல்லாம் நான் அங்கே பார்த்ததுக்கப்புறம் தான் இது பண்ணேன். ஒரு சாத்துக்குடியை வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து ஐ மீன் ஈவினிங் வந்துட்டு அதை நான் போட்டு குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு உங்களுக்கு நான் ஃபீட்பேக் சொல்கிறேன். Thank you.